நான் உதயநிதிங்கிற உதவாநிதி, நான் சொல்கிறேன், நான் என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க மாட்டேன்னு சொல்லு. சரி, உங்க அப்பா அவனை மன்னிப்பே கேட்டது இல்லையா? பிரியாணி கடையில இருந்து வளையல் கடை வரைக்கும், சமோசா கடை வரைக்கும் போய் வளையல் மன்னிப்பு கேட்டு வரலையா?
சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு சென்ற ஸ்டாலின் அங்கு யுவராஜ் குழுவினர் நடத்திய தாக்குதலில் காயமடைந்த ஊழியர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
உங்க சனாதனம்னா என்னன்றத புரிதலா நாம பேசுவோமா?
ஒரு நிமிஷம். முதல்ல உதயநிதிக்கு என்னன்னு தெரியுமாமா? தெரிஞ்சா எதுக்கு வளரணும்?
யாருக்கு தெரிஞ்சதுனால தாங்க உறுதியா நிக்கிறாரு.
இல்ல உறுதியா நிக்கிறாரு, நீதிமன்றத்தில் நிக்கணும். நீதிமன்றத்துல வந்து அதுக்கான அர்த்தத்தை அவங்கள சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி பம்மக்கூடாது.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
வெளியில வந்து ஜம்பமா பேசிட்டு அங்க போய் நீதிமன்றத்துல பம்மக்கூடாது.
நேத்துக்கு
பெருசா பேசுற, இப்படி பையன் சாகுற. ஆளை பார்க்காத வரைக்கும் அப்படித்தானுங்கண்ணா. ஆளை பார்த்தா போத்திட்டு போயிருவீங்கண்ணா.
இதே கருணாநிதி கேட்டாரு, அதுக்கப்புறம் கடுமையான எதிர்ப்பு வந்த அப்புறம் மாத்திக்கலையா நிலைப்பாட?
ஆமா, அப்படியெல்லாம் மாத்தல, எதுவும் மாத்தல.
என்ன அப்புறம் வேற என்ன இந்து என்றால் திருடன், அதுக்கப்புறம் அங்க போய் என்ன சொன்னாரு?
அப்படியே என்ன மாத்தினாரு? ஏங்க
உள்ளம் கவர்ந்த திருடன், மாத்தலையா?
இதுதான் சவுண்ட். அரசியல வெளியில சவுண்ட் பலமா கொடுக்கணும். ஆளை பார்த்தோன்னு கூனி குறுகிறாங்க.
நமக்கு எதுக்குடா வம்பு? இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
இவங்களுடைய வரலாறு என்ன? ஒரு இது ஒரு ஒரு இந்த அசிங்கப்பட்ட வரலாறுலாம் நம்ம ஏன் பேச வைக்கிறீங்க திரும்ப திரும்ப? ஏதோ திமுக ஆதரவு தெரிவிக்க நிலைப்பாடு எடுக்கிறதா நினைச்சு அந்த திமுக மேல சேற்றை வாரி வாரி இறைப்பதற்கு தமிழ்நாட்டில் முக்கியமான கருவியாக இருப்பதே நம்ம திருவாளர் மாதேஷ் தான்.
கேள்வி கேட்கறேங்க. ஏங்க ஆதரவு
ஏயா உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது. எங்க அண்ணன் மேல கை வச்சிருவீங்களா? வேணாப்பா சாமி. இருங்கண்ணே. அடிச்சிருவியா நீ? அடிச்சா என்ன போடுங்க தர்மடி.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஈவேராவை திரு கருணாநிதி என்னவெல்லாம் பேசினார்னு எடுப்போமா? 1949 ஆரம்பித்து 1967 வரைக்கும் கருணாநிதி ஈவேராவை என்னவெல்லாம் பேசினார் தெரிஞ்சுப்போமா?
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்றங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எட்ரா கையா, எட்ரா கையா.
பேசினார் தெரிஞ்சுப்போமா?
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது.
என்ன மாதிரியான விமர்சனம்?
விமர்சனத்தை ஆமா
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் கிடையாது என்பதனை உள்ளபடியே ஏற்கிறேன். என்ன மாதிரியான கீழ்த்தரமான, அவருக்கு வெக்கம் இல்லை ஏத்துக்கிட்டாரு.
ஏங்க பெரியாரே அந்த விமர்சனத்தை ஏத்துக்கிட்டாருங்க, அன்னைக்கு ஏத்துக்கிட்டாரு. ஏங்க
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
49ல 67 வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் ஈவேராவுடைய சிந்தனைகளை மட்டுமே எடுத்து நீங்கள் பேசிய விமர்சனங்களா? இல்லை, தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் ஈவேராவை தாக்கினீர்கள்.
கலட்டு பயலே, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
என் தலைவன் யார வச்சிருந்தா உனக்கு என்னடா நாதாரி? அவர் ஒருத்தே வச்சிருப்பாரு, இல்லைன்னா ஊரே வச்சிருப்பாரு. உனக்கு என்னடா?
இல்லைன்னு மறுக்க முடியுமா?
இன்னைக்கு இந்தியாவிற்கே சிம்ம சொப்பனமா நிக்கிறாங்க இன்னைக்கு இந்த திராவிட கொள்கையை வச்சு பேசுறது.
கொரோனா தாங்க உலகத்துக்கே சிம்ம சொப்பனம். அதுல என்னங்க பெருமை?
எழுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
நீ பிரச்சனைக்குரிய ஒரு ஆட்சியை தினம் தினம் நடத்தி கொண்டிருக்கிறாய்.
என்ன பிரச்சனை நடந்துருச்சு?
உனக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை இல்ல?
என்ன பிரச்சனை நடந்துருச்சு இப்போ?
இப்போ என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
இப்ப தேனாரம் பாலாரம் ஓடுதா?
நீங்க சுதந்திரமா தானே வரீங்க. கிஷோர் கே சாமி மாதிரி ஆட்கள்லாம் திமுக,
எங்க? ஓ, அதுவே பெரிய, அதாவது அது பெரிய நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சலுகைன்னு எடுத்துக்கிறீங்களா? ஒருத்தர் வந்து சுதந்திரமா ரோட்ல நடக்கிறதுன்றது திமுக கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய சலுகை.
கையை வச்சு சும்மா சொல்லேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு அர்த்தம் இல்ல. பாதுகாப்பா போறீங்க, பாதுகாப்பா வரீங்க.
என்ன சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கு சொல்லுங்க? இங்க லாக்அப் மரணங்கள் நடக்கலையா?
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
லாக்அப் மரணங்கள் குறித்து முதலமைச்சர் அவர்களே தவறான தகவல் சட்டமன்றத்தில் கொடுக்கலையா?
ஏங்க டிஜிபி சொல்றாரு தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னு. 3 பேர் உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க.
பின்ன டிஜிபி என்ன சொல்வாரு? வேற டிஜிபி என்ன சொல்வாரு? ஆட்சியாளர்கள் மூஞ்சி மாதிரி இருக்குன்னா சொல்வாரு.
ஒருத்தன் கூட அப்பா தாளுக்கு பிறந்த மாதிரி இருக்கிற மந்திரி ஒருத்தன் கூட கிடையாது.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
உருவ கேலி எல்லாம் பண்ணிட்டு தனிநபர் தாக்குதல்ல போறீங்க.
நான் உருவ கேள்வியெல்லாம் நான் பண்ணல. தனிநபர் தாக்குதலை பற்றி திமுக பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. வெள்ளமண்டின்னு பேசுறாங்க திரு எடப்பாடி பழனிசாமியை, ஆடு ஆட்டுக்குட்டின்னு பேசுறாங்க. ஒரு அமைச்சரே பேசுறாரு திரு annamalai அவர்களை.
இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
கட்சி மேடையில ஒரு சிலர்,
இபிஎஸ் அவர்கள் ஒரு பொம்மைக்கு கீ கொடுத்துட்டா இப்படின்றாரு. அது ஒரு தலைவர், அது தவறு இல்லையா?
ஆமா, அது அது உள்ளபடியே இல்லைங்க, அது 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 பொம்மையை கேவலப்படுத்திருக்க கூடாது, அது நான் ஒத்துக்கிறேன்.
அது தவறு.
கீ கொடுத்தா ஒழுங்கா செய்யும், அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஏன் தமிழ்நாடு அரசியல் இவ்வளவு தரம் தாழ்ந்து போகுது?
தரம் தாழ்ந்த ஆட்சியாளர்கள் இருப்பதனால தான் இப்படி ஆகிறது. ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அமைச்சர் பேசுறாரு, வட மாநிலங்களில் இருப்பவன் எல்லாம் வந்து பான்பராக் வாயன், யார் இந்த பொன்முடி, அவனுக்கெல்லாம் மூளை கிடையாது.
கொஞ்சம் இதை யூஸ் பண்ணுங்க.
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
இப்போ இது வட மாநிலத்திலேருந்து வந்து உங்களுக்கு குசைகான் ஃப்ரூட்ஸ் அப்படின்ற நிறுவனத்திலிருந்து வந்து ஷாயித் பல்வா வந்து 300 கோடி உங்களுடைய அந்த டுபாக் ஒரு கம்பெனி கலைஞர் டிவிக்கு வந்து கொடுத்தா வந்து வாங்கிப்பீங்களா? அப்போ அதை மட்டும் வாங்கி என்ன பண்ணீங்க? தமிழ் வளர்ச்சிக்காக அதை பயன்படுத்தினீங்களா?
கிழிப்பா அவன், கிழிப்பா நல்லா நல்லா கிழிப்பா. முழுக்க காசை வாங்க படத்தை கொடுக்கறதுக்கு அவன மகனா நாய், அவன் நாய்.
அந்த 300 கோடியை வச்சுக்கிட்டு மாநாட மார்பாடன்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு இந்த பாட்டு, அங்கே டான்ஸ் எல்லாம் ஏ இந்தா இந்தா இந்தான்னு பாட்டு. அப்போ இந்த மாதிரி உங்களுடைய கல்லா கட்டுவதற்கும் உங்கள் பாக்கெட்டுகளை நிரப்பிக் கொள்வதற்கும் வட மாநிலத்துக்காரன் வந்தானா இனிக்கும், இல்லைன்னா அது அதானி அம்பானி.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோணம் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
அன்றைக்கு வடக்கு வாழ்ந்தது, தெற்கு தேய்ந்தது. அதுதான் அந்த வரலாறை வந்து திமுக தான் சரியா கணிச்சது.
நான் இப்ப சொல்றேன்.
ஆமா,
என்ன கருணாநிதி குடும்பம் வாழ்கிறது, உடன்பிறப்புகள் தேய்கிறார்கள்.
அது அவங்க வருத்தம், உங்களுக்கு என்ன வருத்தம்?
நான் ஏன் வருத்தப்படுறேன்? பரிதாபப்படுறேன்.
கத்தி பேசி கலாட்டா பண்ணு 10 பேரை கூட்டுவா, தலப்பா கட்டி பிரியாணி வாங்கி தரேன், தலைக்கு 1000 ரூபான்னுட்டு 300 ஓவாயை கொடுத்துட்டு போற மகாளி தள்ளிப்பாய.
காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம்.
நீட் கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காரு. கட்சி மாற்றிடம் என்று எல்லாரும் கையெழுத்து போடணுன்றாங்க. அதிமுக இதற்கு நேரம் கொடுக்குமா? திரு உதயநிதி ஸ்டாலின்
நேரம் கொடுக்கணும். உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு உட்கார வைக்கணும். உட்கார வைத்து எழுதணும், கையெழுத்து போடணும். கையெழுத்துன்னு என்ன போடணும் தெரியுமா? உனக்கு வெட்கம் இல்லையா அப்படின்னு போட்டு திருப்பி கொடுக்கணும்.
கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன? நான் உதவாக்கற இவனை காலை கழுவி குடினியே, இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். மேஜிக் ஃபார்முலா எங்கள்கிட்ட இருக்கு. அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இவங்கெல்லாம் அடிமைகள். இப்படிதானே பேசுன நீ? இதெல்லாம் பேசிட்டு நீ எங்க வீட்டுக்கு எங்ககிட்டயே வந்து நீ கையெழுத்து வேற வாங்குவியா?
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே,
நீ தான் முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவேன். நீ போய் கிழிக்க வேண்டியது தானே.
இப்ப கையெழுத்து வாங்குறதுக்கான நேரம் கேட்டால் அதிமுக
கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இதை எழுதி கொடுக்க வேண்டும்.
இறங்கி வாங்க, இறங்கி வந்தால் ஒரு நல்லது நடக்கும் இல்ல?
அது இதுல இறங்கி வரதுக்கு என்ன இருக்கு? நீ போடுற நாடகத்துக்கு எதுக்கு எங்களை வந்து நீ துணைக்கு சேர்த்துக்கிற?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரிங்க சரி,
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோபப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.